பந்தம் நம்மளை விடுறதுங்கிறது எப்போன்னா, நாம் பழுத்து போனால், கனிஞ்சு போனால், ஆசாபாசங்கள் இல்லாமல் தெய்வீக அன்பால நிரப்பப்பட்ட நிலையில் பந்தம் நம்மளை விட்டுடும். அதுதான் ஜீவன் முக்தின்னு பேர். இப்படி ஒரு ஸ்திதி இருக்குன்னு உபனிஷத்து சொல்கிறது. அதுக்கு பிரமாணங்கள் ரிஷபதேவர் சரித்திரம் இருக்குது பாகவதத்தில். சுகபிரம்மே ஒரு பிரமாணம், தத்தாத்திரேயர் பிரமாணம், பிரம்மேந்திராள் பிரமாணம், சிவன் சார் பிரமாணம்.
Rama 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 Rama. Janaki Kanta Smaranam
Jaya Jaya Rama Rama,
Hara Namah Parvati Padaye.
Hara Hara Mahadeva.
Jagadguru Shankaracharya Swami ki Sadguru Jnanananda Bhagavan ki Sada Sarvatra Govinda Nama Sankirtanam.
Jai. Jai. Govinda Govinda.
Anjaneya Swami ki Samasta Bhakta Mandali ki
Jai. Jai.
Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana.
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 Narayana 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 Narayana.
Narayana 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 Narayana.
Hari Narayana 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 Narayana.
Hari Narayana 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 Narayana.
Hari Narayana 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 Narayana.
Narayana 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 Narayana.
Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana.
Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana.
Sarvatra Govinda Nama Sankirtanam.
Govinda Govinda.
அழுந்தொரும் மனைக்கும் மன்னை அறிவிலாது ஓடியாடி விழும் தொறும் எடுக்கும் அப்பன் விளையாடும் போது தோழன் சொந்தமாய் எடுப்போர்க்கெல்லாம் குழந்தை அன்னையாய் தந்தையாய் தெய்வமாய் குழந்தையாய் தோழனாய் இப்படி உலாவும் எங்கள் சத்குருநாதன் பாதம் போற்றி. நான் ஒழிந்து நீயாக வேண்டும் ஐயா.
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 நாதாந்த துய்யனே வேதாந்த மெய்யனே.
நாதாந்த துய்யனே வேதாந்த மெய்யனே.
நான் ஒழிந்து நீயாக வேண்டும் ஐயா.
நான் ஒழிந்து நீயாக வேண்டும் ஐயா.
தானாகி நின்றதை பிரம்மம் என்று கூறுவார்.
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 பிரம்மமாகி நிற்பதே நீ என்று கூறுவேன்.
பிரம்மமாகி நிற்பதே நீ என்று கூறுவேன்.
நாதாந்த துய்யனே வேதாந்த மெய்யனே.
நாதான் தத்துயனே வேதாந்த மெய்யனே.
நான் ஒழிந்து நீயாக வேண்டும் ஐயா. நீயாக வேண்டும் ஐயா. நீயாக வேண்டும் ஐயா. மானாடும் மயிலாடும் ஆட்டத்திற்கு அளவுண்டு.
மானாடும் மயிலாடும் ஆட்டத்திற்கு அளவுண்டு.
மானாடும் மயிலாடும் ஆட்டத்திற்கு அளவுண்டு.
மானாடும் மயிலாடும் ஆட்டத்திற்கு அளவுண்டு.
இந்த மனமாடும் ஆட்டத்திற்கு அளவே இல்லை.
இந்த மனமாடும் ஆட்டத்திற்கு அளவே இல்லை.
அளவில்லா ஆட்டத்தால் அகிலத்தில் அலைகின்றேன்.
அளவில்லாட்டத்தால் அகிலத்தில் அலைகின்றேன்.
அரும்பாடு பட்டும் உள்ளே அமைதி இல்லை.
அரும்பாடு பட்டும் உள்ளே அமைதி இல்லை.
அமைதி இல்லா வாழ்வு அடியனுக்கெதற்காக?
அமைதி இல்லா வாழ்வு அடியேனுக்கெதற்காக?
அழித்து விடு எந்த ஆணவத்தை.
அழித்து விடு எந்த நாணவத்தை.
ஆணவம் அழிந்தால் தான் அறிய முடியும் உன்னை.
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 அண்டி வந்தேன் ஞானானந்த வள்ளலே.
அண்டி வந்தேன் ஞானானந்த வள்ளலே.
நான் ஒழிந்து நீயாக வேண்டும் ஐயா.
நான் ஒழிந்து நீயாக வேண்டுமையா.
நாதாந்த துய்யனே வேதாந்த மெய்யனே.
நாதான் தத்துயனே வேதாந்த மெய்யனே.
நான் ஒழிந்து நீயாக வேண்டும் ஐயா. நீயாக வேண்டும் ஐயா. சத்குரு ஜெய குரு சச்சிதானந்த குரு.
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 ஜெய சத்குரு பகவானுக்கு.
ஜெய். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். மந்தஸ்மிதமுகாம்போஜம் மகனீய குணார்ணவம் மதுராபாஷிணம் சாந்தம் சர்வபூததயாபரம் பக்தவாத்சல்யஜலதிம் பரமானந்த விக்கிரகம் ஞானானந்தம் பிரபன்னோஸ்மி நிர்மலஞானசித்தயே. நித்யாய நிர்விகாராய நிரவத்யாய யோகினே நிஷ்கலாய நிரீஹாய சிவாய குரவே நமஹ. சிஷ்யகிருத் பத்மசூர்யாய சத்யாய ஞானரூபிணே வேதாந்த வாக்கியவேத்யாய சிவாய குரவே நமஹ. ஆத்மா ராமாக்ரகண்யாய கிருஷ்ணப்ரேமரதாய ச நம சதாசிவேந்திராய குரவே சுகரூபிணே. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். மனுஷாள் எல்லாருக்கும் தேவை இருக்கு, தேவையில்லாத மனுஷாள் கிடையாது. ஆனால் யாருக்கு எது தேவைங்கிறதுல மாறும். ஒருத்தருக்கு வேணுங்கிறது இன்னொருத்தருக்கு தேவைப்படாது. பசியாக இருக்கிறவனுக்கு சாப்பாடு முதல்ல வேணும், கஷ்டப்படுறவனுக்கு பணம் வேணும், வியாதிஸ்தனுக்கு ஆரோக்கியம் வேணும். அப்படி தேவை மாறும். எல்லாருக்கும் ஒன்று கட்டாயம் வேணும், அதில் மாறுபாடே இல்லை. ஆம்பளையோ பொம்பளையோ ஜெண்டர் வித்தியாசம் இல்லாமல் எந்த தேசமோ என்ன ஊரோ என்ன மதமோ என்ன மொழியோ எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று டெஃபினட்டாக வேணும், நிம்மதி மனசாந்திங்கிறது. அது வேண்டான்னு யாரும் சொல்ல முடியுமா? ஏன்னா எதெல்லாம் வேணும் நம்ம நம்ம நினைக்கிறோமோ எது பின்னாடி போகிறோமோ அதனால் நம்ம தொலைக்கிறது அதுதான். ஏன்னா அது நம்ம இப்படி தேடி போகிறோமோ இல்லையோ எல்லா விஷயத்தையும், அது நமக்கு பின்னாடி இருக்குது. இன்னொரு டைரக்ஷனில் போனால் அது கிடைக்கும். அது தெரியாததுனால அவஸ்தைப்படுறோம், நிறைய விவகாரங்களில் மாட்டின்னு திண்டாடுறோம். இந்த நிம்மதி வேணுங்கிறத தான் மகான்கள் மோட்சம் முக்திங்கிற வார்த்தையினால் குறிப்பிடுறா. நம்ம ஏதோ மோட்சம் முக்தினா மரணம்னு புரிஞ்சுக்கிறோம். அப்படி இல்லை. உடம்பு விடுறவா எல்லாரும் மோட்சத்துக்கு போகிறா எல்லாம் இல்லை. எந்த லோகத்துக்கு போய் எங்கே பிறக்க போகிறதோ தெரியாது.
ஆசை இருக்கிற மட்டுக்கு ஜென்மா உண்டு. இப்போ பாடின பாட்டில் நான் ஒழிந்து நீயாக வேண்டுமையான்னு தானே பாட்டு. நான் இருக்கிற மட்டுக்கு ஜென்மா உண்டு, நான் போனால் தான் நீயாக முடியுங்கிறதுனால அது அவ்வளோ சுலபமாக போகவும் போகாது. நான் அடிக்கடி கதையில் சொல்லுவேன், ஞானானந்த சுவாமியோட ஒரு பொன்மொழி, ஆசாமிக்கும் சாமிக்கும் ஒரு எழுத்து வித்தியாசம், ஆங்கிறது ஆணவம், ஆணவம் போனால் சாமிம்பர். நம்ம பண்ணுற இவ்வளவு சத்சங்கமோ ஹோமமோ பூஜையோ பாராயணமோ க்ஷேத்ராடனமோ இந்த ஆவை அழிக்கிறதுக்கு தான் இந்த பாடுபடுறோம். அது போகிற பட்சத்துக்கு சரீரத்தில் இருக்கிற பொழுதே அந்த ஆனந்த நிலை அடையிறது, அதுக்கு தான் ஜீவன் முக்தின்னு பேர். போனதுக்கப்புறம் நம்ம முக்தி அடைந்தாருன்னு அவ போட்டுருவா, யாருக்கு தெரியும், நம்மளா சர்டிஃபிகேட் கொடுக்கறது. சரீரம் இருக்கும் பொழுதே முக்தி அடைகிறதுங்கிறது ஜீவன் முக்தி. இப்போ உடம்பு இருந்துட்டு இருக்கும், அதுக்கு நமக்கு சம்பந்தம் இருக்காது. சிவன் சாரே ஏணிப்படிகள் மாந்தர்களில் புளியம்பழம் ஓடுங்கிற எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கார் ஞானானந்த சுவாமி. அதை ஞானம் என்ப வழியில் சொல்கிறார், புளியம்பழமும் ஓடும் போல கொப்பரையும் ஓடும் போலன்னு சொல்கிறார். இப்போ உடம்புல இருந்துட்டு இருப்பா, ஆனால் சரீரத்துடைய அவஸ்தைகள் எதுவுமே அவளுக்கு இருக்காது. அதனால உடம்புக்கு ஏதாவது நேர்ந்தால் கூட அது பாதிக்காது. எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. ஆ தலையிலேருந்து கால் மட்டுக்கும் வியாதி மயமாக இருக்குது. ஆ கட்டுப்படியாக டாக்டர்ஸ்ட்டை கொடுத்து கொடுக்கறதுனால என்னன்னா அவளுக்கு க்ஷேமம் உண்டாருது, நமக்கு க்ஷேமம் உண்டாக மாட்டேங்கிறது. ஜோதிஷால போய் பார்க்குறா, அவள் ஏதோ பரிகாரம் சொல்கிறான், அவளுக்கு பரிகாரம் ஆகிடுது, நமக்கு ஆக மாட்டேங்கிறது. இவ்வளவு எதனாலே? இந்த தேகாத்ம புத்தி இருக்கிறதுனால. இது என்னுடைய வஸ்திரம்னா நான் இந்த வஸ்திரம் இல்லைன்னு அர்த்தம். இது என்னோட புஸ்தகம்னா நான் இந்த புஸ்தகம் இல்லைன்னு அர்த்தம். இது என்னோட மொபைல் ஃபோன்னு சொன்னால் நான் இந்த மொபைல் இல்லைன்னு அர்த்தம். இது என்னோட உடம்புன்னா நான் இந்த உடம்பு இல்லைன்னு அர்த்தம். ஆனால் நம்ம ராங் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்கோம். எது பிறந்ததுலேருந்து மாறிண்டே இருக்கோ, எது ஒரு நாளைக்கு நம்மளை அம்போன்னு விட்டுட்டு போயிட போகிறதோ, ஜென்மா பூரா இதை போஷணை பண்ணி காப்பாற்றின்னு இருக்கோம். நம்மளை கேர் பண்ணாமல் உதறிட்டு ஒரு நாள் சரீரம் இருக்கும் பொழுதே தேக பற்று போயிடுத்துன்னா அது ரொம்ப உயர்ந்த விஷயம். நமக்கு எப்படின்னா பற்று இருக்க சரீரம் போயிடுறது. பிராணம் போகிற சமயம் மட்டும் பற்று இருக்க, சரீரம் தான் போகிறது, அது தாக்கு பிடிக்காம முடியும் போயிடுறது. இப்போ பகவான் என்ன பண்ணுறாரு, பாக்கி இருக்குப்பா நான் இன்னொரு சரீரம் தரேன், இன்னொரு ஜென்மா கொடுக்குறேன் இல்லையா? ஒரு பானையில் ஏதோ சாமான் போட்டு வச்சுருக்கா, அரிசியோ பருப்போ இருக்குது. பானை உடஞ்சி போயிடுத்துனா என்ன பண்ணுவா, இன்னொரு பானையில் எதனா ரிப்பீடு வாழ இல்லையோ, காலி பானையாக இருக்க உடஞ்சி போயிடுத்துனா என்ன பண்ணுவா, தூக்கி போட்டுருவா, அவ்வளோதான் முடிஞ்சுது. உள்ளுக்குள்ளே ஒன்றும் இல்லை, விவகாரம் இல்லை, ஆசாபாசங்கள் இல்லைன்னுட்டா மறு ஜென்மா இல்லை, அவ்வளவுதான் விஷயம்.
இப்போது ஸ்ரீருத்ரன் சொல்லும்போது பிரசித்தமாக மிருத்யுஞ்சய மகாமந்திரம் சொல்கிறோம், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருக்குமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாமிருதாத்துன்னு. இது வந்து பொதுவாக நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், ரிஷிகள் எப்படி அதை நமக்கு சொல்லி கொடுத்தாங்கிறது வேற. மிருத்யுவை ஜெயிக்கிறது, மரணத்தை ஜெயிக்கிறதுன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா மரண பயம் இல்லாமல் இருக்கிறது. மரணம் வந்தால் கூட நேருக்கு நேர் நின்று அப்படி பேசுறது யம தர்மராஜனோட, அதுதான் மிருத்யுவை ஜெயிக்கிறது. மரணத்தை பற்றி பயம் இல்லை. மரண பிரமாதம் நமக்கில்லையாம்னு அருணகிரிநாதர் பாடினார். இவன் எப்படி சொல்கிறான்னா, ஆஸ்பத்திரி போய் மிருத்யுஞ்சய மந்திரம் சொன்னால் ஏந்து உட்காந்துவான்னு நினச்சிடுறா. அப்படி மிருத்யுவை ஜெயிக்க முடியாது இல்லையா? நம்ம அப்படி விபரீதமாக புரிஞ்சுக்கிறோம் எல்லாத்தையுமே. அந்த பழுத்த வெள்ளரி பழம் காம்பிலிருந்து விடுபடுவது போல, அதான் உருவாருக்கும் இப்போ பந்தனார் மிருத்யோர் முக்ஷிய மாமிருதாத், அது மாதிரி நான் விடுபட வேண்டும்ங்கிற பிரார்த்தனை இருக்குது. தெய்வத்தின் குரலை பெரியவா சொல்கிறா, இது எனது இருக்கிற அத்தனை பழத்தையும் விட்டு வெள்ளரி பழத்தை போய் சொல்கிறா. எல்லா பழமும் பழுத்துடுத்துன்னா விழுந்துடும், கனம் தாங்க முடியாமல் மரத்துலேருந்து விழுந்துடும். இது எல்லா பழத்துக்கும் தானே இருக்குது, வெள்ளரி பழத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு அவரே கேள்வி கேட்குறார். அப்புறம் அவரே பதில் சொல்கிறார். மற்ற பழங்கள்லாம் பழுத்துடுத்துன்னா கனம் தாங்க முடியாமல் மரத்துலேருந்து விடுபட்டு விழுந்துடும். வெள்ளரி கொடி பழுத்து தரையிலேயே கிடக்கும், பழுத்துடுத்துன்னா கொடி பழத்தை விட்டுடுவோம்னார். எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க. நம்மள தான் வெள்ளரி பழம்லாம் பார்க்குறோம், நமக்கு தோண மாட்டேங்கிறது. பந்தம் ஒன்றை விடணும், நீ பந்தத்தை விட முடியாது. விட்டதா நினச்சிண்டு ஒன்னையும் ஏமாற்றிக்கலாம், ஊரையும் ஏமாற்றலாம். பந்தம் ஒன்றை விடணும். நேற்றுக்கு பக்தர்கிட்ட பேசின்னு இருந்தார் ரமணன் மாமா. அவர் சொன்னார், சார் நீங்கள் எப்படி தீர்த்தம் சாப்பிட்றதை விட்டேன்னு கேட்டாராம் அவர்கிட்ட. நான் விடலப்பா, அது என்னை விட்டு கொடுத்துன்னாராம். அவ்வளோ பெரிய ஸ்டூடியோவை பூட்டி சாவி ஒருத்தர்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன்லாம் சொல்லிட்டு வரல, அப்படியே கிளம்பிட்டார். ஜஸ்ட் லைக் that, அவ்வளோதான். இது யார் எடுத்துப்பாலும் என்ன ஆகுமோ, வேண்டாங்கிற வாழ்க்கை விசாரம் என்னத்துக்கு? பந்தம் நம்மளை விடுறதுங்கிறது எப்போன்னா, நாம் பழுத்து போனால், கனிஞ்சு போனால், ஆசாபாசங்கள் இல்லாமல் தெய்வீக அன்பால் நிரப்பப்பட்ட நிலையில் பந்தம் நம்மளை விட்டுடும் இல்லையா? அதுதான் ஜீவன் முக்தின்னு பேர். இப்படி ஒரு ஸ்திதி இருக்குன்னு உபனிஷத்து சொல்கிறது. அதுக்கு பிரமாணங்கள் ரிஷபதேவர சரித்திரம் இருக்குது பாகவதத்தில். சுகபிரம்மே ஒரு பிரமாணம், தத்தாத்திரேயவர் பிரமாணம், பிரம்மேந்திராள் பிரமாணம், சிவன் சார் பிரமாணம்.
இந்த லிஸ்ட்டு ரொம்ப பெருசுங்கனால சுருக்கமாக முடிச்சுட்டேன். ஏகப்பட்டவர் எல்லாம் ரமண பகவான்லேருந்து சேஷாத்ரி சுவாமி, ஞானானந்த சுவாமி, பெரியவா எல்லாரையும் அதில் சேர்த்துக்கலாம். எல்லாரும் ஜீவன் முக்தாள் தான். சரீரத்தோடு இருந்துட்டு சரீரத்துலேருந்து விடுபட்ட நிலைமையில் இருக்கிறவாளுக்கு தான் அப்படி ஒரு நிலை இருக்குன்னு நமக்கு உபதேசம் பண்ணி நம்மளை கை தூக்கி விட முடியும். குருகீத ஸ்லோகத்தில் சம்சார விரக்ஷமாரூடாக பதந்தோ நரகார்ணவே சர்வே ஏனோ திருதா லோகா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சம்சாரங்கிற விரக்ஷத்தில் அப்படியே மேலே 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 ஏறி ஏதோ சம்பாதிக்க போகிறோம், அச்சீவ் பண்ண போகிறோம்னு நினச்சி மேலே போயிட்டு கை தவறி கீழே நரகங்கிற கடலில் விழ வேண்டியவாளை தடுத்து காப்பாற்றுறவர் குருநாதருங்கிறது இந்த ஸ்லோகம். ஆவுடையக்காள் வந்து ஐயாவாள் மேலே பாடினான். மரம் ஏறி கைவிட்ட மானிடர் போலே நான் மாண்டு பிறவாமல் குருநாதா. திறம் எனக்கு ஈந்தது தேவர் நீர் அல்லவோ. நான் மேலே ஏறி விட்டுட்டேன், நான் விழுந்து மண்டை நொறுங்கி தான் போயிருக்கணும், என்னை கையை பிடிச்சி நீங்கள் காப்பாற்றிட்டேன். இந்த கருணை தான் அபார கருணா சிந்துங்கிற வார்த்தையில சொல்கிறோம் நாம. இந்த கருணையினால பகவானவா அடைஞ்சுட்டா, ரியலைஸ் பண்ணிட்டா, உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சச்சிதானந்த சுரூபத்தை உணர்ந்தாச்சே, இனிமேல் சரீரம் தேவையில்லை. சரீரம் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? பகவான் அடையறதுக்காக மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. பகவான் அடையறதுக்காக மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. கோந்தாவலை மகாராஜ் சொல்லுவார், நீ ட்ரெயினில் ஏறி பண்டரிபுரம் போகிறேன்னா உன்னோட லட்சியம் பண்டரிபுரத்துக்கு போகணும், சுவாமியை பார்க்கணுங்கிறது தான். நடுவில் இருக்கிற ஸ்டேஷனில் வண்டி நின்றுதுன்னா நீ கீழே இறங்கப்படாதுன்னு அர்த்தம் இல்லை. இறங்கு, தூத்தம் குடிச்சிக்கோ, வாழைப்பழம் வாங்கி சாப்பிடு, பழத்தை வாங்கி தின்னுட்டு ட்ரெயினை கோட்டை விட்டுறாத இல்லையா? உன்னோட லட்சியம் என்ன? இந்த லௌகீக வாழ்க்கையில் நம்ம ஸ்டேஷனில் இறங்கி காபி டீ குடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் ட்ரெயினை கோட்டை விட்டுறக்கூடாது. லட்சியம் என்ன? பகவானை உள்ளுக்குள்ளேயே நம்ம ஒத்தொத்தருக்குள்ளேயும் அது இருக்கு. உலகம் பூரா சுவாமி அப்படி சிருஷ்டி பண்ணியிருக்காருன்னு கம்பர் சொல்றார். உலகம் யாவையும் தாமுழாக்கலம், ஒன்னொன்னுத்திலையும் தன்னுடைய அம்சம் இருக்காப்புல சுவாமி படைச்சிருக்கார். அந்த அம்சத்தை உணர்ந்து அனுபவிச்சு அதுவாக ஆறத்துக்கான பாக்கியம் மனுஷ ஜென்மாக்குத்தான் இருக்கு இல்லையா? அப்படிங்கும் பொழுது அந்த பிறவியை நாம் வீணடிக்கப்படாதுன்னு மகான்கள் சொல்கிறார். அப்போ நாம் இப்போ எந்த நிலையில் இருக்கோம், எந்த நிலைக்கு போகணும், அதுக்கான வழிகள் என்னங்கிறதான் ஏணிப்படிகள் மாந்தர்களை சிவன் சார் சொல்கிறார்.
என்னென்ன சிம்டம் இருந்தால் அந்த வியாதின்னு சொல்கிற மாதிரி இதில் இருக்குது, டயக்னோசிஸ் இருக்குது. யார் அடுத்தவா யாரும் சொல்ல வேண்டாம், நம்ம மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம வந்து பாப்பியா பாமரனா எந்த லெவலில் இருக்கோன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த உச்சபட்ச நிலைங்கிறது ஞானிங்கிற நிலை. ஏன்னா கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறார், ஞானி து ஆத்ம இவ மே மதம். அர்ஜுனா தெரிஞ்சுக்கோ, ஒரு பூரண ஞானி யார் தெரியுமா? நான் தான். எந்த ஞானியை பார்த்தாலும் என்ன நீ பார்த்தா தான் நினச்சிக்கோ, நான் வேற ஞானி வேறு இல்லைங்கிறார். அப்போது பற்றில்லாத பூர்ணமான பழுத்த ஞானியை தரிசனம் பண்ணுறது சாட்சாத் பகவானை பார்க்கறதுக்கு சமம். அந்த ஞானியால் மட்டும்தான் நம்மளை உத்தாரணம் பண்ண முடியும். ஒருத்தர் பேசும்போது சொன்னார், ஒரு ஆசிரமத்துக்கு போனேன், அந்த சுவாமிகள்கிட்ட ஏதோ மோட்சத்தை பற்றி வேதாந்த விஷயங்கள்லாம் கேட்டுட்டு இருந்தேன். அவரும் அவருக்கு படித்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தார். நடுவில் ஏதோ ஆசிரம அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி ஏதோ பேச்சு வந்துடுத்தோ, ஒரு பிஏட்ட பேசின்னு இருந்தார். அப்போ என்கிட்ட பேசும்போது சுவாமிஜியாக இருந்தார், அப்போ ஒரு சிஇஓவாக இருந்தார். பேசிட்டு அந்த பேச்சோட கண்டினியூவேஷன் அப்படியே இவர்கிட்ட சொன்னாராம், ஒன்றாந்தேதி ஆனால் என்னென்ன செலவெல்லாம் சமாளிக்க வேண்டியிருக்கு, என்ன பண்ணுறது என்ன மனசில் யோஜனையாக இருக்குன்னாராம். நமக்கு மோட்சத்துக்கு ஏது வழி இல்லையா? சிவன் சார் சொல்கிறார், நீ வந்து உனக்கு முமுட்சுத்துவங்கிறது வந்து மோட்சத்தில் ஒரு இச்சை வந்து கிளம்பிட்டேன்னா நீ போன இடத்துல உனக்கு நிறைய மக்களுடைய ஆதரவு கிடைக்கும். கொஞ்ச நாள் உனக்கு ஒரு கட்டடம் வரும், ஒரு ட்ரஸ்ட்டு வரும், உனக்கு பக்தாள் வருவா, பணம் சேரும், மாட்டினுடுவே ஜாக்கிரதை. அதுக்கு நீ கிரகஸ்தனாவே இருந்துன்னு பற்று இல்லாமல் இருக்க முயற்சி பண்ணு போகிறோம், உனக்கு அதுக்கு புண்ணியம் உண்டு. நீ இது இங்கேருந்து மாட்டின்ட்டு ஏதோ ஒரு ப்ராவர்பு சொல்லுவாள், ஃப்ரையிங் பேன்லேருந்து ஃபயரில் விழுந்த மாதிரின்னு, அந்த மாதிரி ஆயிடப்படாதுங்கிறதுக்காக சத்சங்க நாட்டத்தை மகான்கள் நமக்கு சஜஸ்ட் பண்ணுறார். நல்லாரோடு இணங்கி இருத்தலும் நன்றே நவ்வைய, நல்லார் புகழ் உரைத்தல் நன்றே, அவரோடு இணங்கி இருத்தலும் தான் சத்சங்கம்ங்கிறது. அப்படி நம்ம பண்ண பாக்கியத்தினாலே அநேக மகான்கள் நம்ம தேசத்தில் அவதாரம் பண்ணியிருக்காங்க. நம்ம பொதுவாக பாரத தேசத்துக்கு அந்த பிராதானியம் கொடுக்கணும், அது உண்மையும் கூட. அப்படின்னா மற்ற தேசத்தில் மகான்கள் இல்லைன்னு நம்ம புரிஞ்சுன்றப்படாதுங்கிறதுக்காக சிவன் சார் வேர்ல்டு வைடு ரிலிஜனை சொல்கிறார். எந்தெந்த காலத்தை எந்தெந்த தேசத்தில் நம்ம ஹிந்து மதம்னு சொல்கிறோம், அந்த வேர்டை அவர் யூஸ் பண்ண மாட்டார், தெய்வ மதம்னு சொல்லுவார். அதுதான் உண்மை. ஏன்னா இது இதுக்கு ஒரு ஃபவுண்டர் கிடையாது, இதுக்கு டேட் ஆஃப் பர்த்தும் கிடையாது, டேட் ஆஃப் டெத்தும் கிடையாது. ஆரிஜின் இல்லைங்கிறதுனால அது அழியவே அழியாது. சனாதனம் வேணால் பிளாக் போர்டில் எழுதி ஆசைப்படுறவ அழிச்சுக்கலாம், அவளால் முடிஞ்சது. வேற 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 ஒன்றும் உபாயம் கிடையாது. ராம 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 Rama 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 Rama.